அப்பா முட்டை உடைச்சதுக்கு முதுகு உடைச்சிட்டானுங்களே. ஐயோ ஓனர் வந்துட்டாரே.
என்னடா
மச்சி ஆடு தானா
ஐயோ இவனை வேற
டேய் இங்க
வருது, சீக்கிரம்
கூப்பிட்டானுங்களே.
வாடா.
ரன் போலாம் வாடா.
டேய் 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 விடுங்கடா,
இருங்கடா இருங்கடா. டேய் ஓனர் வந்துட்டாரா, நீங்க வெளியில போய் வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன். டேய் சுரேஷ் நீ இங்க இருடா,
நான் இருக்கவா?
மச்சான்
நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணா போலாம்.
ஆ நீ போடா.
வா, ஆண்டி வேலை பார்த்துக்கலாம்.
ஆமா
ஆ சரி பாய்டா.
உலகமே இன்னைக்கு பயப்படுற விஷயம் என்னன்னா ஏலியன் நம்ம பூமிக்கு வர்றது. அவங்க ஏன் வராங்க, எதுக்கு வராங்கன்னு இப்போ வரையும் தெரியாது. அதாவது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் ஹியூமனை ஆட்சி செய்ய வந்ததாக சொல்லப்படுறாங்க. ஒருவேளை அவங்க மறுபடியும் ஆட்சி செய்ய வந்திருக்கலாமோ என்னமோ. ஸ்பேஸ்ஷிப் நம்ம பூமிக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட டெக்னாலஜி, சேட்டிலைட் எதுவுமே ஒர்க் ஆகாது. ஏன்னா அவங்களோட டெக்னாலஜிக்கு முன்னாடி நம்மளோட டெக்னாலஜி ஒன்றுமே கிடையாது. இப்போ அவங்க மறுபடியும் பூமிக்குள்ளே வரதாக சொல்கிறாங்க. ஆனால் அவங்க எங்கே, எப்போ, எப்படி வராங்கன்னு ஒரு மர்மமாகவே இருக்கிறது. உலகத்தில் உள்ள எல்லா விஞ்ஞானிகளும் இப்போ அதை பற்றி தான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஸ்பேஸ்ஷிப் வரும்பொழுது நம்ம தொலைத்தொடர்பு துண்டிக்கப்படும் என விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள்.
என்னடா இன்னும் காணோம்?
ஏய் கொஞ்சம் இரு. ஏய் என்ன மச்சான் இவ்வளோ நேரம் அது ஆளே காணோம்.
கால் பண்ணும்போதே கிளம்பிட்டேன்னு சொன்னா என்ன பண்றான் அவன்?
இதுக்கு ஒழுங்கா நான் அம்மா கூடவே போயிருப்பேன்.
ஏய் வாய மூடு, நானே உன்னை கூப்பிட்டேன், நீ தானே வரேன்னு சொன்ன.
நீங்கெல்லாம் வேஸ்ட், ஒரு பிளான் கூட பண்ண தெரியலையா? நாங்கெல்லாம் சின்ன பசங்களா இருந்தாலும் பக்காவா பிளான் பண்ணுவோம்.
ம்
இன்னொரு விஷயம், வெளியில போய் சொல்லிடாத நீ என் அண்ணன்னு.
மச்சி ஃபோனை போறா அவனுக்கு.
அவனுக்கு தான் மச்சான் ட்ரை பண்றேன், எடுக்கவே மாட்டேன்றானுங்கடா.
ஃபோன் எடுக்க மாட்டானுங்களா? டேய் அவனுங்களால பாரு இந்த வாண்டெல்லாம் என்ன கலாய்க்குது. மச்சான் உன் ஆள் வரேன்னு சொல்லிச்சே, இன்னும் என்ன ஆளே காணோம்.
மச்சான் நடந்து தாண்டா வருவா, கரெக்டா வருவா. மச்சான் மச்சான் சுரேஷ் லைன்ல. டேய் எங்கடா இருக்கீங்க?
டேய் இதை வந்துடுறேன்டா.
இதை தாண்டா ரொம்ப நேரமா சொல்லிட்டு இருக்கேன் நீ.
நாய் கம்பத்தை பார்த்தா காலை தூக்குற மாதிரி கடையை கண்டா ஒரு கடையை விட மாட்டேங்கிறான் மச்சான் அவன். என்னடா பண்றது?
சரி சீக்கிரம் வாங்கடா.
ஆ வரேன்டா வரேன்டா. ஏய் சீக்கிரம் வாடா. டேய் வாடா,
இந்த வரேன் இரு.
எப்படி மச்சான் இவனுங்கெல்லாம் உனக்கு ஃப்ரெண்டானானுங்க?
டேய் மச்சான் அவன் எப்படி ஃப்ரெண்டானான்றது முக்கியம் இல்லை, இப்போதைக்கு அவன் தான் நமக்கு ஏடிஎம். கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
நீ சொல்றது கரெக்ட் தான் மச்சான். நம்ம கிட்ட இருக்கிற நூத்தி ஒன்னே கால் ரூபா வச்சு என்னடா பண்ண முடியும்?
சீக்கிரம் உக்கார வா போலாம்.
இந்த கடைக்காரன் லேட் பண்ணிட்டான் மச்சி. ஆ
இது வேற.
நீ ஒன்று சாப்பிட்ற மச்சான்.
ஏய் சும்மா உக்கார்றா.
ம் ம்
டேய் இதோ வந்துட்டானுங்கடா.
பொறுமையாக வரானுங்க பாரு, எவ்வளோ நேரம்டா, சீக்கிரம் வாடா.
டேய்
பா என்ன ரோடுறா இது. ஹாய் மச்சான்.
இதில் ஒன்றும் குறைச்சல.
ஹாய்.
ஹாய்டா.
ஏண்டா மச்சான் எங்கடா போயிருந்தீங்க எவ்வளோ நேரம்? ஆ
சூப்பர் மச்சி, எப்படியோ அவனை பிடிச்சுன்னு வந்துட்டேன்.
ஹாய் மச்சான்.
வாடா மச்சான்.
ஹாய்டா. இன்னைக்கு என்னடா பிளானு?
உனக்கு தப்பாக பேர் வச்சிட்டனோ, எப்போ பார்த்தாலும் துணுங்கனே இருக்க. அதுக்கு பதிலாக உனக்கு மூசுண்டன் பேர் வச்சிருக்கலாம்டா.
உனக்கு வேணும்னா நீ வாங்கி சாப்பிட்ற மச்சான். எப்பவும் ஆசை போட்டுட்டு இருந்தா இளமையாகவும் எனர்ஜியாகவும் இருக்கலாம்.
ஏய்
ஏய் என்ன என்னையே கலாய்க்கிறியா நீ? உன் பேருக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நேற்று தான் டிஸ்கவரில் பார்த்தேன், பருப்பு சாதம் மாமே, பருப்பு சாதம்.
என்னது பருப்பு சாதமா? டேய் அப்படி பார்க்காதீங்கடா, நானும் மனுஷன் தான்டா. அவன் தெரியாம சொல்லிட்டான்டா.
என்னது தப்பா சொல்லிட்டனா? இவனுங்க எதுவும் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கானுங்களோ? ஹே, இந்த டிவில வருமே அது இல்லடா, புக்கு புக்கு.
ஏய், அதுக்கு பேரு டிஸ்கவரி இல்லடா, டிக்ஷனரிடா.
ஆ, அதான் அதான் அதேதான்.
அட பாவி, கொஞ்ச நேரத்துல என்ன அனிமல் ஆக்கிட்டேடா. குமரா, இவனை குமர் கஞ்சி காசன்டா.
மச்சான், ஏடிஎம் ஏடிஎம்
அந்த ஒரே காரணத்துக்காக தான் மச்சான்.
ஏடிஎம்னா என்னடா?
ஏடிஎம்லாம் ஒண்ணு இல்ல மச்சான், கூடவே இருக்கிற ஃப்ரெண்டு மச்சான்.
ஏண்டா என் மேல அவ்வளவு பாசமாடா?
ம்
ம், இதை இவன் சொல்றானே.
சரி சரி, எமோஷன் ஆகாத மச்சி.
சரி, இப்போ என்ன பிளான் இப்போ?
மச்சான், எங்க வீட்ல யாரும் இல்ல, அஞ்சு மணி வரைக்கும் ஜாலியா ஊரை சுத்திட்டு வரலாம்.
சரி போலாம்.
மச்சான் மச்சான், உன் ஆள் வருது பாரு மச்சான். கூட என்ன மச்சான், ஒரு பப்ளி மாஸ் கூட வருது.
மச்சான் அடங்கு, அது என் ஆளோட ஃப்ரெண்டு.
உன் ஆளோட ஃப்ரெண்டா? அதான் இவ்வளவு கேவலமா இருக்காளுங்க. ம், ரெண்டுமே மொக்கையா தான் இருக்குது. பரவாயில்ல, நம்ம சைஸ்க்கு ஒன்று தேருது. ஹாய் பிங்கி.
ஹலோ, நீங்க தானே
எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சீங்க?
இல்ல குமர சொன்னா உனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான், எங்க இருந்து பார்த்தாலும் பல்கா தெரிவான்னு. நான் தூரத்துல இருந்து வரும்போதே பார்த்தேன், நீங்க மட்டும் தான் தனியா தெரிஞ்சீங்க.
சரி ஓகே விட்ரி, இப்போ எங்க போறோம்?
ஏய் எம்ஜிஎம் போலாண்டி.
ஏய் எம்ஜிஎம் போறதெல்லாம் வேஸ்ட், அஞ்சு மணிக்குள்ள வர முடியாது. பீச் பார்க் அதுதான் கரெக்ட்.
ஏய் உங்க இஷ்டத்துக்கு எடுத்த மாத்தீங்களா நீங்க?
ஏய் மச்சான் அதெல்லாம் வேணாம், அழகா படத்துக்கு போலாம், அதான் கரெக்ட்.
டேய் சீக்கிரம் சொல்லுங்கடா, முறுக்கு கழிய போகுது.
உனக்கு
எங்கேயாவது போலாம், கொஞ்சம் அமைதியா இருடா.
ஆ சொல்லுடி.
ஏய் எங்கடி இருக்க, ஆளே காணோம்.
ஏய் நாங்களா வெளியில போறோம், நீயும் வரியா?
ஏய் நான் பயங்கர அப்செட்ல இருக்கேன், நான் வரல.
ஏய் வீட்லயே இருந்தானா அப்செட்டா தான் இருக்கும். வா, நான் வேணா உங்க அம்மா கிட்ட சொல்றேன்.
அப்படின்னா நீயே வா, நான் வரேன்.
ஆ சரி ஓகே, நான் வரேன்.
கண்ணா மூணாவது லட்டு திட்ட ஆசையா?
ஏய் ஸ்வாதியும் வரேன்னு சொல்றாடி.
என்னது ஸ்வாதி வராளா? அப்ப அவளையும் கூட்டிட்டு போயிடுவோம்.
சரி போலாம்
போலாமா? நான் அவளை கூட்டிட்டு
பார்த்துட்டு போலாமா?
நாம தனியா போனா பரவாயில்ல, எல்லாரும் இருக்காங்களே.
சரி வீடு, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம்.
ஹாய்.
ஹாய் டி.
ஆ நீ பார்க்கணும்னு சொன்னல, இவன் தான் சிவரஞ்சனியோட ஆளு.
ஓ அப்படியா? ம், லவ்னாலே வெறுப்பாகுதுடி.
ஹலோ, எல்லாரையும் ஒரே மாதிரி நினைக்க கூடாது.
ம் ம்.
ஏய் அவளே மூட் அவுட்ல இருக்கா, அவகிட்ட போய் ரஃபா பேசிக்கிட்டு கிளம்புங்க போலாம்.
எனக்கு முறுக்கு காலியாயிடுச்சு, மூட் அவுட் ஆகுது, கிளம்புங்க எல்லாரும் போலாம்.
ஏய் மூசுண்டா, போலாம் போலாம், எங்கடா போறது? இன்னும் டிசைடே பண்ணல.
ஏய் நீ சும்மா இரு. சுவாதி, இவங்க எல்லாரும் ஜாலியா இருக்காங்க, நீயும் நானும் தான் மூட் அவுட்ல இருக்கோம். எனக்கு கைவசம் இருந்த முறுக்கு காலி, உனக்கு லவ் காலி. நீ சொல்லு எங்க போலான்னு.
ஏய் எங்கேயாவது ஒரு அமைதியான இடத்துக்கு போலாமா?
அமைதியான இடம் எங்க இருக்கு? சுடுகாடு தான் இருக்கு, அங்கதான் போக முடியும்.
நம்ம ஏன்டா அங்க போனோம்? பக்கத்துல ஒரு அருமையான காடு இருக்கு, அங்க போலாம்.
நீங்க குளிர் காயறதுக்கு நாங்க போறவியாடா?
டேய் மச்சி, அந்த வேலையை ஆள் வருவா, அப்படி பிக்கப் பண்ணிக்கலாம்.
ஓ அது வேற இருக்கா? ம் கொடுத்து.
சரி டேய், நான் முன்னாடி போய் அவளை கூட்டிட்டு வரேன்.
Enjoy enjoy.
டேய் இவ வரலையா? போற வழியில இறக்கி விட்டுறலாம்.
ஃபர்ஸ்ட் கழட்டி விடு. ஏய் மச்சி, செம்ம பசிடா, போற வழியில சாப்பிட்டு போயிடலாம்.
நாங்க இப்போ ஹோட்டலுக்கு சாப்பிட போறோம், நீ அங்கிருந்து அப்படியே வீட்டுக்கு போயிரு, சரியா? பார்த்து பத்திரம்.
டேய் மச்சான், கடையில முறுக்கு வாங்கி தருவல்ல, உன்னை நம்பி தான் வரேன்.
டேய் மச்சி, நான் அவளை விட்டுட்டு நேரா ஹோட்டலுக்கு வந்துடுறேன்.
சீக்கிரம் வா, ஹோட்டலுக்கு வெளியில எல்லாரும் வெயிட் பண்றோம்.
டேய் சாப்பிட்றோமா, வாயை மூடு, எல்லாம் வாங்கி தருவோம்.
ஏய் போற வழியில என்ன ரூபா வீட்ல விட்டுட்டு போப்பா.
ஏண்டி நீ எங்க கூட வரலையா?
ஏய் அவளையும் பார்த்து ரொம்ப நாள் ஆகுதுல்ல, அவளை பார்த்துட்டு அப்படியே நான் உங்க கூட வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்.
ம் சரி, ட்ராப் பண்றேன்.
என்ன இருக்கு
சார்? சூடா பாத்தீங்கன்னா பொங்கல் வடை இருக்கு.
ஆ வேற?
அதான் சார் பொங்கல் தோசை இருக்கு சார்.
இட்லி இருக்கா சூடா?
ஆ இட்லி இருக்கு சார்.
இட்லி கொடுங்க.
ஆ ஓகே.
இன்னைக்கு காலைல யார் முகத்தில் மூச்சுன்னு தெரியலையே, ஒரே பிரச்சனையாக வைக்குது. பார்ப்போம் இன்னைக்கு பொழுது எப்படி போகுதுன்னு. சார் எத்தனை வைக்கணும்?
ரெண்டு இட்லி வைங்க. ஆ போதும்.
உங்களுக்கு சாம்பார் போடவா? மாஸ்டர் தோசை கேட்குறாங்க, தோசை போட முடியுமா?
மாவு கம்மியா இருக்குப்பா.
இல்லையா? பார்சலுக்காக ஒரு ரெண்டு போட்டு விடுங்களேன்.
எத்தனை விட போடுறேன்?
ஏய் இட்லி இருக்குடா.
ரெண்டு மூணு தோசை வரும்னு நினைக்கிறேன்.
டேய் சாப்பிடுறமா, உட்கார்றா போடா. எந்த நேரமும் சாப்பாடு சாப்பாடுன்னு சொல்லிட்டு.
நீ உள்ள போடா
ஏச்சி போடா.
டேய் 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 அச்சிக்காதீங்கடா.
இருடா, உன் இலையில இருந்து புடிங்கி சாப்பிடுறேன்.
டிசிப்ளினை மெயின்டைன் பண்ணுங்கடா.
எத்துக்கு போ.
டேய் இட்லி
இவங்க எப்பவும் இப்படிதான் கலாட்டா பண்ணிட்டே இருப்பாங்க.
ஹாய். ஆமா ஆமா, உன்ன மாதிரியே தான் இருக்கானுங்க.
குழந்தைய கொடு, எப்படி முழுங்குற மாதிரி பாக்குறான் பாரு.
குழந்தை ரொம்ப நேரமா அழுதுகிட்டு.
ஏய் உன்னால பாரு, அந்த பாப்பாவை தூக்கிட்டு போறாங்க. ஏன்டா இப்படி பண்ற?
Idli, control yourself.
போங்கடா.
அங்க பாரு, நல்லா இருக்குல்ல.
அண்ணா என்னண்ணா இருக்குது உள்ள?
இட்லி இட்லி தோசை இருக்குது.
அண்ணா எனக்கு இட்லினா?
அண்ணா என்ன இருக்கு சூடா?
இருப்பா.
என்ன இருக்கு?
இட்லி தோசை இருக்குதுப்பா.
அண்ணா அண்ணா இங்க என்ன இலை எங்க வைங்கண்ணா முதல்ல.
அண்ணா ஃபர்ஸ்ட் அவனுக்கு அவன் தான் பில் தர போறான்.
புரிஞ்சதா?
ஆ புரிஞ்சுது புரிஞ்சுது, நல்லா புரிஞ்சுது.
ஆ முதல்ல அங்க அங்க அங்க
ரொம்ப சின்ன இட்லிக்கு பத்து
மார்க்கமாவே இருக்கானுங்க.
இட்லி எவ்வளவு வேணா சாப்பிடு, சாப்பிடுற எல்லாருக்கும் சேர்த்து பில் நீ தான் கொடுக்க போற.
என்னது?
நீ இலைய சேர்த்து சாப்பிடுவல்ல?
இங்கேயும் நான் அந்த பலியாடா?
இன்னைக்கு இல்ல மச்சான், என்னைக்குமே நீ தான் பலியாடு.
அவனுக்கு அப்படி சொன்னா புரியாது. இல்ல மச்சான், எங்கேயுமே நீ தான் பலியாடு.
இட்லி கேட்டாங்களா?
நல்ல வேளை தண்ணி சக்கை அந்த பக்கம் வச்சிடாதீங்க.
மச்சான் என்ன போதுமா?
இல்லடா, இதான் முதல் ரவுண்டு.
அண்ணா எங்களுக்கெல்லாம் ரெண்டு இட்லி வேணா. இந்த பக்கத்தில் இருக்காங்க பாரு, இவங்களுக்கு மட்டும் ஒரு பத்து பத்தாது பேசனோட கொட்டிருங்க. இட்லி உனக்கு போட்டியா சாப்பிட்றா, எல்லா இட்லியும் காலி பாத்தியா?
போட்டு வச்சு ரொம்ப நேரம் ஆச்சுப்பா. அண்ணா தோசை தருவாங்க.
பரவாயில்ல, தோசையே இருக்கா? எவ்வளோ ஆச்சு?
நாற்பது ஆச்சு.
எக்ஸ்ட்ரா ரெண்டு தோசை இருந்தா நல்லா இருக்கும். கிடைக்குமா?
இல்லைப்பா, அதுதான் இருந்தது.
அப்படியா? சரி,
நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம்.
மச்சான் பொங்கல் வேற இருக்குது மச்சான்.
பொங்கல்லாம் வாங்கி கொடுத்தா போற இடமெல்லாம் தூங்கிட்டு தான் இருப்பான் மச்சான். அண்ணா வெறும் ஒன்லி சாம்பார், நோ சட்னி நோ இடியாப்பம்.
எங்க கிட்ட அது மட்டும் ஆ ஊத்துறேன்பா.
ஆ போதும்,
இருக்குப்பா, கொஞ்சம் தான் இருக்குப்பா.
அண்ணா எனக்கு கொஞ்சமா ஊத்துங்க.
ஆ ஊத்துறேம்மா. ம்
அண்ணா அந்த பக்கெட்டே தூக்கி இங்க வச்சுட்டு போயிருங்க, நாங்க ஊத்தி சாப்பிட்டுக்கிறோம்.
அண்ணா அங்க கொஞ்சம்
இதோருப்பா ஊத்தி.
ஆ ரைட்ண்ணா ரைட்ண்ணா. எல்லாருக்கும் வந்துருச்சா? ஆ ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
டேய் இருக்கிறத சாப்பிடேன்டா நீ ஒண்ணு.
ஆ இந்தா. இதோட உனக்கு மட்டும் இருபத்தி ரெண்டு இட்லி.
அண்ணா சாம்பார் சரியில்லண்ணா, கொஞ்சம் சட்னி ஊத்துங்க.
எனக்கு எனக்கு சட்னி கொடுங்க.
ஆ தோ தோ வரேன் வரேன். சட்னி கொஞ்சம் தான் ஆகுது, எல்லாரும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி.
டேய் இவ்வளவுதானா? நான் சீக்கிரம் சாப்பிட்டுருவேனே.
பொறுமை பொறுமை. ம்
அங்க இருக்கிறதெல்லாம் உனக்கு தான்.
ஐயோ அந்த சட்னி எனக்கு வேணாம்பா.
அண்ணா கொஞ்சம் ஊத்துனா.
ஆ ஓகேப்பா.
ஆ போதும்.
ஆ சரிப்பா.
அண்ணா எனக்கு ஊத்துங்க.
ஆ இந்தாங்க.
அண்ணா எனக்கு ஊத்துங்கண்ணா.
ஆ இந்தாப்பா.
ஆ போதும் போதும் போதும். அடக்கடவுளியே, சட்னியும் சரியில்லை, எப்படி சாப்பிட்றது?
முப்பது ரூபாப்பா.
ஐயாக்கு ஒரு ரெண்டு இட்லி சேர்த்து வாங்கிக்கோ.
ஆ சட்னி ஒன்றும் சரியில்லை.
நாற்பது ரூபா ஆச்சு.
முதல்ல மாஸ்டரை மாத்து.
ஆ சரிண்ணா.
சாம்பார் கொடுங்கண்ணே.
இருப்பா இருப்பா, ஆள் இல்லைப்பா, நான் ஒருத்தன் தான்ப்பா இருக்கேன். தோ தோ வரேன்பா. ஆ ஆ தோ வரேன்பா.
அண்ணா
தோ தோ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஆ அதோ இரு. இருப்பா இருப்பா.
தண்ணி ஊத்துனானோ?
இருப்பா, ஊத்துறா.
தண்ணி முதல்ல ஊத்துங்கண்ணா.
அட என்னப்பா, ஐயா என்னப்பா,
அண்ணா தண்ணி ஊத்த சொல்றேன். அண்ணா தண்ணி ஊத்துங்கண்ணா. அண்ணா தவிச்ச வாய்க்கு தண்ணி ஊத்துங்கண்ணா. நோ தண்ணி கேட்டுக்கிட்டு இருக்க, அங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. அவனுங்க அப்படிதான் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்க. நீங்க முதல்ல தண்ணி எடுத்துட்டு வாங்கண்ணா, விக்குது.
ஐயோ
என்னடா தண்ணி கேட்டா போஸ் கொடுக்குற?
பரவாயில்ல, காலையில நல்லா சாப்பிட்டு தான் வந்தா. நீங்க எனக்கு சாம்பார் ஊத்துங்க வாங்க.
இதுல இவங்க வேறயா? ஐயோ
தண்ணி எடுத்து வைங்கண்ணா.
இப்படி மொத்தமா கேட்டீங்கன்னா ஒரே வழிதான் இருக்கு. ஒரு நிமிஷம் இருங்க வரேன். காலைல யார் முகத்தை முடிச்சனும், எனக்கு மட்டும் எல்லாம் இப்படியே நடக்குது. உங்களுக்கெல்லாம் சட்னி சாம்பாரா வேணும்? இருங்க, எல்லாத்தையும் மொத்தமா கலக்கி எடுத்துட்டு வரேன். நல்லா சாப்பிடுங்கப்பா. இதோ ஊத்துறேன். எனக்கு இந்த வேலையை
ஊத்துனா தலையில ஊத்திக்கிட்டியனே.